ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஸோ கேண்டில்ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் பற்றி. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ கேண்டில்ஸ்டிக்ஸில் நிறைய மெத்தட் இருக்குது, நிறைய கேண்டில்ஸ்டிக்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு முக்கியமான கேண்டில்ஸ்டிக்ஸ் மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன், சரியா? தொடர்ந்து கேண்டில்ஸ்டிக்ஸை பற்றின வீடியோஸ் வந்துட்டுருக்கோம், சரியா? இப்போ ஒரு கேண்டில்னால் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பை கேண்டில் இருக்குது, அப்புறம் ஒரு செல் கேண்டில் இருக்குது, ஒரு க்ரீன் கேண்டில், அப்புறம் ஒரு ரெட் கேண்டில் இருக்குது, சரியா? ஸோ இதில் ஓப்பனிங் அப்படின்னு போட்டிருக்கலாம். அதில் ஓப்பனிங் அப்படின்னா இப்போ ஒரு நாலு ஐம்பத்தொம்போது முடிஞ்சு அஞ்சுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஓப்பன் ஆகி மார்க்கெட்டு வந்து ஒன்று கேண்டில் வந்து மேலே போகும். ஒன்று அஞ்சு மணிக்கு இப்போ ஒரு கே ஓப்பன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட்டு அஞ்சு டு அஞ்சு ஒன்று வரைக்கும் ஒரு கேண்டில், சரியா? ஒன் மினிட்ஸ் உள்ள கேண்டில். அப்போது அஞ்சு மணிக்கு ஓப்பன் ஆகி ஒன்று மேலே போகும், இல்லைன்னா கீழே போகும், சரியா? இப்போ இங்கேருந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகி மேலே போகுது, மேலே போய் பையர்ஸ் என்ட்ரி ஆகனால பை மேலே போய்கிட்டு இருக்கு. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து செல்லர்ஸ் என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னா என்னாகும், மார்க்கெட் வந்து மறுபடியும் ரிட்டன் ஆகும். இப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆகுதுன்னா அப்படியே மேலே போகுது, அப்படியே ஹையாக மேலே வரைக்கும் போயிட்டே இருக்குன்னு வைங்களேன். அந்த இடத்துல ஒரு செல்லர்ஸ் வந்து என்ட்ரி ஆகுறாங்க, கொஞ்சம் அதிகமான பேர். அப்போ என்னாகும், அந்த இடத்துல செல்லர்ஸ் என்ட்ரி ஆகும்போது அப்போ மார்க்கெட் வந்து ரிட்டன் கீழே ஆகும், அதோடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகும்போது கீழே வரும். இங்கே ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் கீழேயும் பையர்ஸ் விடலை, கீழேயும் ஸ்ட்ரென்த்து பையர்ஸ் வந்து ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்குன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் ச அதில் ஒரு இடத்துல அப்படியே மார்க்கெட்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது என்ன ஆகும், ஒரு டைம் அந்த ஒன் மினிட்ஸ் முடியும் போது அந்த டைமில் மார்க்கெட் எதில் இருக்கோ அது வந்து க்ளோசிங் பாயிண்ட், சரியா? இப்படி தான் ஒரு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகே, இப்படி தான் ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுது, சரியா? சரி, இது பை கேண்டில். அடுத்து செல் கேண்டில் எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறத சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்போ அஞ்சு அஞ்சு மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னா ஓப்பனிங் ப்ரைஸு அந்த இடத்துலேருந்து மேலே ஹையாக போகுது, பையர்ஸ் என்ட்ரி ஆகி மேலே போகுது. ஆனால் அந்த பர்டிகுலர் பாயிண்டில் வந்து செல்லர்ஸ் வந்து அதிகமாக என்ட்ரி என்ட்ரி ஆவாங்க. பையர்ஸோட அதிகமான ஸ்ட்ரென்த்தோட செல்லர்ஸ் என்ட்ரி ஆகும்போது மார்க்கெட் கீழே மாற போகும், செல் கேண்டில் ஃபார்ம் ஆகி கீழே மாற போகுது. ஆனால் கீழேயும் ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் பையர்ஸ் மறுபடியும் என்ட்ரி ஆகுறாங்க அந்த ஸ்ட்ரென்த்தோட. அப்போ அந்த ஸ்ட்ரென்த்தோட என்ன ஆகும், மார்க்கெட் மறுபடியும் மேலே போகும். ஆனால் செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக இருக்கும்போது அதுக்கு மேலேயும் பையர்ஸ் என்ட்ரி ஆகி போகிற அளவுக்கு அவங்களும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாங்க. அதே போல் மார்க்கெட்டு அதுக்கு கீழேயும் போகாத அளவுக்கு பையர்ஸும் ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த மார்க்கெட் வந்து சைடுவே ஆகி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் அந்த ஒன் மினிட்ஸ் முடிகிற டைமில் ஒரு பாயிண்டில் முடியும். சரிங்களா? மார்க்கெட் அந்த பாயிண்ட் எந்த பாயிண்டில் இருக்கோ அந்த பாயிண்டில் முடியும். அது வந்து க்ளோசிங் பாயிண்ட். சரியா? ஓப்பனிங், க்ளோசிங், அப்புறம் ஹை, லோ. சரியா? இது இப்படி. ஸோ இந்த நாளையும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓப்பனிங், அப்புறம் ஹை, அப்புறம் லோ, அப்புறம் க்ளோசிங். சரியா? ஸோ இந்த நாலு வச்சு தான் ஒரு மார்க்கெட்டும் ஓப்ப என்ட்ரி ஓப்பன் ஆகுது, அடுத்து ஒரு கேண்டிலும் ஃபார்ம் ஆகுது. சரியா? உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? மார்க்கெட் ஓப்பன் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஸோ செல்லர்ஸுடைய ஸ்ட்ரென்த்து அப்புறம் பையர்ஸுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுது. சரியா? ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சரி, இது வந்து இந்த கேண்டில் வந்து செல்லர்ஸ் வந்து வின் ஆயிருக்காங்க. சரியா? ஸோ அதுதான் இந்த கேண்டில் வந்து பிரதிபலிக்கு. ஸோ இந்த கேண்டில் வச்சு எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க பெரிய பெரிய ட்ரேடர்ஸ் வந்து? இப்போ வந்து செல்லர்ஸ் வந்து இந்த கேண்டிலில் வின் ஆயிருக்காங்க. அப்போ இதுக்கு அடுத்தும் செல்லர்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, அது ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கனால இதுக்கு அடுத்து வந்து செல் ஆர்டர் எடுப்பாங்க. சரி, அந்த கேண்டில் முடிஞ்சு வந்து செல்லர்ஸ் வின் ஆயிருக்காங்க, இந்த கேண்டில் முடிஞ்சது. ஸோ இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா பையர்ஸ் வின் ஆயிருக்கிறாங்க. ஸோ அப்போ என்னாகும், பை போக சான்ஸ் இருக்குது இதுக்கு அடுத்த பாயிண்ட், அடுத்த நிமிஷம். ஸோ ஏன்னா பையர்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, பையர்ஸோட ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கனால இதுக்கு அடுத்து பை போகும் அப்படிங்கிற ஒரு கேண்டிலை வச்சு கால்குலேட் பண்ணுறது தான் கேண்டில் ஸ்டிக்ஸ் வச்சு மெத்தட்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து பேசிக்ஸ் ஒரு கேண்டில் எப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ கேண்டில் ஸ்டிக்ஸ் மெத்தடில் நிறைய இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டோஜி. ஓகே, டோஜிலே பார்த்தீங்கன்னா இந்த டோஜிலே ரெண்டு விதமாக இருக்குது. சரிங்களா? பாருங்கள். ஸோ இந்த டோஜியை பற்றின கேண்டில் ஸ்டிக்ஸ் மெத்தடை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? ஓகே, ஸோ நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி நம்ம வந்து வெறும் ஹேமர், இந்த ஹேமர் கேண்டில் ஸ்டிக்ஸை பற்றி இந்த வீடியோவில் இருக்கும். சரியா? ஹேமர் ஸ்டிக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஹேங்கிங் மேன் இருக்குது. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஓகேவா? இன்றைக்கி நாம் இந்த ஹேமர் பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஓகேவா? இந்த கேண்டில் ஸ்டிக்ஸில் இந்த ஹேமர் எப்படி ஒரு ஓப்பன் ஆகுதுன்னா, இப்போ இங்கே பாருங்க, ஓப்பனிங் ப்ரைஸ்ன்னு இருக்குது. ஸோ ஓப்பன் ஆன உடனே செல்லர்ஸ் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. செல்லர்ஸ் என்ட்ரி ஆகி கீழே போகுது மார்க்கெட்டு. ஆனால் இந்த இடத்துல பர்டிகுலர் பாயிண்ட், இந்த லோ அப்படிங்கிற இந்த பாயிண்டில் ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் பையர்ஸோட எண்ணிக்கை அதிகமாக, ஸ்ட்ரென்த்து அதிகமாகுது பையர்ஸோட என்ட்ரி. அப்படிங்கும்போது என்ன ஆகுது, இந்த செல்லர்ஸ் என்ட்ரியை விட செல்லர்ஸே டாமினேட் பண்ணி மேலே போகுது மார்க்கெட்டு. மேலே போய் ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட ஒரு செல்லர்ஸோட வின்னே ஆகலை அத அளவுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட பையர்ஸ் வந்து இதில் வின் ஆகுறாங்க. ஸோ புரியுதா? ஓப்பன் பண்ணி மார்க்கெட் கீழே போகுது, செல்லர்ஸ் வந்து என்ட்ரி ஆகி கீழே போகிறாங்க, கீழே கொண்டு போகிறாங்க. ஆனால் பையர்ஸ் வந்து பதிலுக்கு என்ட்ரி ஆகி அதிகமான ஸ்ட்ரென்த்தோட மேலே கொண்டு போகுது. ஸோ அந்த க்ளோஸ் ஓப்பனிங் ப்ரைஸை விட மேலே போய் ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் இந்த டைம் முடிக்கிற அந்த ஒன் மினிட்ஸ் முடியுதுன்னா அந்த இடத்துல மார்க்கெட் க்ளோஸ் ஆகுது. ஸோ புரியுதா அந்த பர்டிகுலர் பாயிண்ட்? இப்போ அந்த இந்த கேண்டில் வந்து எதுக்கு இண்டிகேட் ஆகுதுன்னா பையர்ஸோட ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாகிட்டு, ஸோ இதுக்கு அடுத்து வந்து பையர்ஸ் வந்து ஓகே பையர்ஸோட ஸ்ட்ரென்த்து அதிகம் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுது. சரியா? இப்போ இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதே போல் ஸோ அடுத்த ரெட் கலர் கேண்டிலும் அதே தான், சேம் தான். ஸோ இந்த கேண்டில் வந்து என்னாகும், இந்த இப்போ க்ரீன் கேண்டில் வந்து ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு அஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு ஒர்க் ஆகும். சரியா? ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ ரெண்டு கேண்டிலுமே ஒரு போல் தான், ஆனால் கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஒரு லெவலில் வந்து கம்மியாகலாம். சரியா? இதை நம்ம இப்போ ஒலிம்ப் ட்ரேட் ஆப்பில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். சரியா? லைவ் ட்ரேட் பண்ணி நம்ம காட்டுவோம். ஒரு ரெண்டு ட்ரேட் எடுப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் ஹேண்டில் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். ஸோ மார்க்கெட் வந்து செல்லில் போயிட்டுருக்கு. சரியா? சார்ட்டை பார்த்தீங்கன்னா செல்லில் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல இப்போது ஒரு ஹேமர் ஹேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதனால் இதுக்கு அடுத்து வந்து பை போகும் அப்படின்னு சொல்லி பை ஆர்டர் எடுத்திருக்கேன். சரியா? ஓகே ஓகே இது ஹேமர் ஹேண்டில். சரியா? மார்க்கெட் வந்து செல்லில் போகுது, ஒரு ஹேமர் ஹேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் அதுக்கு அடுத்ததில் பை ஆர்டர் எடுக்கிறேன். சரியா? மார்க்கெட்டை பார்த்தீங்களா, செல்லில் போகுது. ஸோ இந்த இடத்துல ஒரு ஹேமர் ஹேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு, அதனால் மேலே போகுது. ஸோ உங்கள் உங்களுடைய மொபைலில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ மொபைல் வியூ எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? இது ஒரு கம்ப்யூட்டரில் பார்க்குறனால உங்களுக்கு எனக்கு இது வந்து ஈஸியாக இருக்குது மார்க்கெட்டை கணிக்கிறது. ஓகே, இது ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வின் ஆகிட்டு. சரியா? சரி, அடுத்து இன்னொரு ட்ரேடும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அதே செல் ஹேமர், இந்த ரெட் கலர் ஹேண்டில் ஒன்று வந்துச்சுல்ல, ரெட் கலர் ஹேமர் ஹேண்டில் ஒன்று வந்துருக்கு இருக்குங்களா, அந்த ஹேண்டில் இப்போ இதில் வந்திருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பாருங்கள், செல்லில் போகுது. சரியா? இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் மேலேருந்து கீழே வரைக்கும் டவுனாக போய் செல்லில் போயிட்டுருக்கு. அப்போது இதுக்கு அந்த இடத்துல ஒரு ஹேமர் கேண்டில் வந்துச்சுன்னா ரெட்டு அப்புறம் க்ரீன் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்த ப நிமிஷம் அடுத்த கேண்டில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்? பை கொடுக்கணும். ஏன்னா பையர்ஸ் வந்து இதில் வின் ஆகிருக்கிறாங்க. சரியா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து பை போகும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த candle sticks, hammer candle sticks. சரியா? ஓகே, இங்கே பார்த்தீங்களா, மொதல் வந்து க்ரீனாக பார்த்தோம். அடுத்து இப்போ வந்து நம்ம ரெட் கலர் கேண்டிலுக்கு அடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ஆர்டர் எடுத்திருக்கேன். சரியா? ஸோ நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ரெண்டு கரெக்டாக இது ஒரு பத்து நிமிஷம் இந்த வீடியோ. பட் ஆனால் வந்து நான் ரெண்டு மணி நேரம் இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். நிறைய அனாலிசிஸ்லாம் பார்த்துருக்கேன், பண்ணி தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் வந்து டவுனாக போகுது. அந்த இடத்துல ஒரு ஹேமர் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதுக்கு அடுத்த ஆர்டர் நான் பை ஆர்டர் எடுத்தேன். ஓகேவா? Okay okay, bye, tata.